ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனுக்கு இந்த ஒரு மாலை மட்டும் போதுங்க. உங்கள் வேண்டுதல் எதுவாயினும் இருபத்தி ஏழே நாட்கள்ல நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த துர்க்கை அம்மனுக்கு என்ன மாலை சாற்ற வேண்டும், எந்த நேரத்துல சாத்தணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடனை அடைப்பதற்கு உகந்த ஒரு நாட்கள். முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாட்கள். அதுவும் நாளைய தினத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ஆனி மாதத்தின் கடைசி நாள், புதன்கிழமை ஆடி ஒன்று முதல் நாள் பிறக்கிறது. இந்த ஆனி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கை அம்மனுக்கு நான் சொல்லக்கூடிய இப்ப இந்த குறிப்பிட்ட நேரத்துல இப்போ இந்த ஒரு மாலையை மட்டும் நீங்க சாத்துங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாயினும் அது இருபத்தி ஏழே நாட்கள்ல உங்களுக்கு நிறைவேறும். முதல்ல இந்த மாலை வந்து நாம எந்த நேரத்துல சாத்தணும் துர்க்கை அம்மனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கால நேரத்துல, செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு இந்த ஒரு மாலையை சாத்துங்கள். கடன் தீரணுமா, பண வரவு அதிகரிக்கணுமா, சொந்த வீடு வேணுமா, கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டுமா, இப்படி உங்களுடைய தேவைகள் என்னவோ கோரிக்கைகள் என்னவோ அதை வந்து இருபத்தி ஏழு நாட்களில் நடத்தி கொடுப்பவள் தான் துர்க்கை அம்மன். ஏற்கனவே நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், ராகு காலத்துல கடன் தீருவதற்கு துர்க்கை அம்மனை குறிப்பிட்ட இந்த நேரத்துல வழிபாடு செய்யுங்க அப்படின்னு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ராகு கால நேரத்துல செவ்வாய்க்கிழமை அன்று போய் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏத்தணும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அங்க சென்று இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மாலையை நீங்க வீட்லயே ரெடி பண்ணி எடுத்துட்டு போய்க்கோங்க. என்ன மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மாலை. இருபத்தி ஏழு நெல்லிக்காய், சிறு நெல்லிக்காய் இல்லைங்க, பெரு நெல்லிக்காய் இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு மாலையா கோர்த்து நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று துர்க்கை அம்மனுக்கு சாத்தி வழிபாடு செய்யுங்கள். எந்த நேரத்துல இந்த மாலையை சாத்தணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல இந்த மாலையை சாத்தி உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார துர்க்கை அம்மன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் நிறைவேற்றிக்கோங்க. அது வேணும் இது வேணும்னு கசகசன்னு எல்லாத்தையும் சொல்ல வேணாம். ஒரு வீடு வேணுமா வீடு வேணும், நல்ல வேலை வேணுமா வேலை வேணும், கடன் தீரணுமா தீரணும், பண வரவு அதிகரிக்கணுமா அதிகரிக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் நினைத்து கொண்டு துர்க்கை அம்மனுக்கு இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில நெல்லிக்காய் மாலையை கட்டி உங்க கையால கோர்த்து அதை போய் நீங்க போடுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இருபத்தி ஏழே நாட்கள்ல நீங்க நினைத்த காரியம் நடக்கும். இப்ப வீடு கட்டணும் அப்படின்னா இருபத்தி ஏழு நாள்ல நீங்க வந்து கிரகப்பிரவேசம் பண்ண முடியாது. ஆனா வீடு கட்டுவதற்கான ஒரு பூமி பூஜையோ இல்லை வேறு ஏதாவது நிலம் வாங்குவதோ அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா உதாரணத்திற்கு நீங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அதுல புதிய கஸ்டமர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான லாபத்தை ஏற்படுத்தும். இப்படி நம்மளுக்கு நம்மளுடைய கோரிக்கைகள் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதுவும் இருபத்தி ஏழே நாட்கள்ல துர்க்கை அம்மன் நடத்தி வைப்பாள். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. ரொம்ப எங்களுக்கு வந்துட்டு இந்த வாரம் நான் செஞ்சம்மா எனக்கு வந்து நடக்கல அப்படின்னா மறுபடியும் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல அந்த நெல்லிக்காய் மாலையை வந்து துர்க்கை அம்மனுக்கு சாத்துங்க. உங்க வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் நீங்கள் சாத்த வேண்டும். ஒரு சிலருக்கு ஒன்னு ரெண்டு வாரங்கள்லயே அவங்களுக்கு அவங்க வேண்டினதோ அவங்களுக்கு ஆசைப்பட்டு கேட்டது நடந்துரும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் கண்டிப்பா நடக்குங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமானது, கை மேல பலன் தரக்கூடியது, ரொம்ப ஈஸியும் கூட. இந்த இருபத்தி ஏழு நெல்லிக்காய் எல்லாராலையும் வாங்க முடியும். அதனால எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடை தான் நான் சொல்லியிருக்கிறேன். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல துர்க்கை அம்மன் வழிபாடு வந்து கடன் தீர்வதற்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் மாலை, இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாக பார்க்கப்படுகிறது. அப்படி நாம அந்த நெல்லிக்காயில அம்மனுக்கு மாலை சாற்றும் போது நம்ம வீட்டுல ஆட்டோமேட்டிக்கா பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது எந்த வகையில வேணாலும் இருக்கலாம். எப்பயாவது நீங்க கொடுத்து வச்ச பணம் கிடைக்கும், இல்லை எப்பயாவது ஒரு அப்ளிகேஷன் போட்டு வச்சிருப்பீங்க, கிடைச்சா போகலாம் அப்படின்னா அது இப்ப கிடைக்கும். வரவேண்டிய இடத்துல இருந்து பண வரவு அதிகரிக்கும். இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஏகப்பட்ட அற்புதங்களையும் நன்மைகளையும் நடத்தக்கூடியது. கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல இந்த நெல்லிக்காய் மாலையை சாத்துங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.